எங்கள் வீட்டு அருகில் தவ்ஹீத் பள்ளி, மதுஹப் ஜமாத் பள்ளி என ரெண்டு பள்ளிவாசல் உண்டு. இஃப்தார் நேரத்தை நான் எப்படி அறிந்து கொள்வது? தவ்ஹீத் பள்ளிவாசலில் முன்னாடியே பாங்கு சொல்லி சொல்லிடுறாங்க. பிறகு சிறிது நேரம் கழித்து தான் மதுஹப் ஜமாத் பள்ளிவாசலில் நீயத்தெல்லாம் சொல்லி பாங்கு சொல்கிறாங்க. அப்புறம் நான் எதை பின்பற்றுவது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து, பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. இதை பொறுத்த வரைக்கும் நோன்பினுடைய நேரம் என்ன அப்படிங்கிறதுல தெளிவு இருந்துச்சுன்னா போதும். அல்லாஹ் நோன்பினுடைய நேரமாக எது நமக்கு கற்றுக் கொடுக்குறான்? சுபு நேரம் வந்தது முதல் சூரியன் மறையும் வரை நோன்புடைய நேரம். ஆதாரமாக திருக்குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து பாருங்க. வைகறை எனும் வெள்ளை கயிறு கருப்பு கயிறிலிருந்து, அதாவது இரவிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த வசனத்திலிருந்து என்ன விளங்குது? ச ஃபஜ்ர் வரைக்கும் சாப்பிடலாம் குடிக்கலாம், ஃபஜ்ரிலிருந்து தான் நோன்பினுடைய நேரம் ஆரம்பமாகிறதுன்னு தெளி தெளிவாக விளங்கிறது. அப்போ நோன்பினுடைய ஸ்டார்டிங் டைம் தெரிஞ்சிருச்சா? ஃபஜ்ர்லேருந்து தான். சரி, அடுத்து வந்து ம எப்போ வரைக்கும் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அதே வசனத்தில் அல்லாஹ் வந்துட்டு என்ன சொல்கிறான்னாக்கா, சும்மா அத்திம்மு சியாம இலல் லைல், நீங்கள் வந்துட்டு நோன்பை பின்னர் இரவு நேரம் வரை நீங்கள் நோன்பை முழுமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சூரியன் மறைந்தவுடன் இரவு நேரம் ஆரம்பிச்சிருது. எனவே சூரியன் மறைவது வரை உண்ணாமல் பருகாமல் இருக்க வேண்டியது அவசியம். சூரியன் மறைஞ்சிச்சா உடனே என்ன செஞ்சிட வேண்டியதுதான், நம்ம வந்துட்டு நோன்பை திறந்துட வேண்டியது தான். சிலர் வந்து சூரியன் மறைந்த பிறகு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்ட்டு சொல்லி தாமதப்படுத்துவாங்க. இது பேணுதல்ன்ற பேரில். இது பேணுதல் கிடையாது. நாம் சாப்பிடாம குடிக்காம இருக்கிறதுங்கிறது அல்லாஹ் சொன்னா அப்படிங்கிறதுக்காகத்தான். என்னால் முடியும் நான் காமிக்கிறேன் இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் சொன்னா அப்படிங்கிறத கட்டுப்படுத்த கட்டுப்பா நம்மளுடைய அந்த கட்டுப்பாட்டை காண்பிக்கக்கூடிய வகையிலும் அல்லாஹ் கீழ்ப்படுகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்யறோம்னா, நோன்புன் போது சாப்பிடாம குடிக்காம இருக்கிறோம். நேரம் முடிஞ்சிருச்சா டக்கு நம்ம சாப்பிடுவது தான் சுன்னத். அப்படிதான் நடந்து கொள்ளணும். என்ன தாமதப்படுத்துறதுங்க தப்பு. நபி ஸல்லல்லாஹு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது இலக்கத்தில் புகாரில் பதிவுப்பட்ட செய்தி ஹதீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லா யஸாலு நாசு பி ஹைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர், நோன்பு துறப்பதை விரைந்து செய்யும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் உள்ளனர் என்று நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இப்போ டைம் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு என்ன செஞ்சிடணும், நோன்பை திறந்துடணும். இப்போ மற்றொரு ஹதீஸ் பாருங்க, புகாரினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஒன்று ஆகிய இலக்கங்களை பதிவுப்பட்ட ஹதீஸு. இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க என்னன்னா, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அவருடன் இருந்தோம். சூரியன் மறைந்தவுடன் ஒரு மனிதரிடம் போய் நமக்காக நோன்பு திறக்கிறதுக்கு மாவு கரைச்சலை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சூரியன் மறைஞ்ச உடனே சொல்றாங்க. அப்போ அந்த மனிதர் என்ன செய்யறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் மாலை ஆகட்டுமே அப்படின்னு சொல்றாங்க. அது நபி ஸல்லல்லாஹு கா அவங்க என்ன செய்யல, அதை கண்டுக்கவே இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, போய் மாவை கருத்து எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க நோன்பு திறக்கிறதுக்கு வேண்டி. அப்போ இன்னும் பகல் நேரம் மிச்சம் இருக்கே அப்படின்னு திரும்பி அவர் சொ மிச்சம் உள்ளதுன்னு சொல்லிக்கிட்டே போறாரு. நபிசுவாசம் சொல்லிட்டாங்கிறதுனால சொல்லிட்டே போய் மாவை கரைச்சி எடுத்துட்டு வராங்க. நபிசுவாசம் என்ன செஞ்சாங்க, அதை நோன்பு திறந்தாங்க அப்படிங்கிற செய்தி இருக்கு. அப்போ இன்னும் பகல் மீ உள்ளதே என்று அந்த மனிதர் வந்துட்டு சுட்டி காட்டிய பிறகும் அது அது சொல்லிக்கிட்டே போறார். அதையெல்லாம் நபிசுவாசம் கண்டுக்கல. சூரியன் மறைஞ்சிருச்சா இல்லையா, லைட் எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் நல் இன்னும் லைட்டாகவே இருக்கு, இன்னும் வந்துட்டு கொஞ்சம் வெளிச்சமாகவே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டு கொள்ளலை. சூரியன் மறைஞ்சிருச்சா அவ்வளவுதான், அதையே தான் நம்ம கணக்கில் கொள்ளணும் அப்படிங்கிறத தெளிவாக நபிசாசம் செயல் வடிவிலேயே காண்பிச்சிட்டாங்க காண்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம என்ன அடிப்படையாக கொள்ளணும் அப்படின்னா சூரியன் மறைவு. இப்போ இதே வந்து இன்னும் தெளிவாக நம்ம தெரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை நாம் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து நீங்கள் தவ்ஹீது பள்ளி மதுஹப் பள்ளின்னு மண்டையை உடச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கூகுளில் வந்துட்டு today sunset today sunset time அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கனாலே போதும் என்று நீங்கள் அடிச்சிங்கனாலே அன்றைய நாளினுடைய மகரிபினுடைய டைம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு துல்லியமாக தெரிஞ்சிடும். அப்போ அந்த நேரத்திற்கு உகந்ததாக அந்த நேரத்தில் எந்த பள்ளியில் சொல்கிறாங்க அந்த பள்ளியில் நம்ம வந்து என்ன செஞ்சுக்க வேண்டியது, அதற்கு ஏற்ப நாம் சரி இந்த பள்ளியில் தான் அது என்ன செய்கிறாங்க, இந்த சன்செட் டைமுங்கிறது கூகுளில் சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர்னு காமிக்குதா, அப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஃபோருக்கு அங்கே சொல்கிறாங்கன்னா சரி அந்த பள்ளி அடையாளமாக வச்சு நம்ம என்ன செஞ்சுக்க வேண்டியது, நோன்பு திறந்துக்க வேண்டியது. இல்லை இன்றைக்கி எத்தனையோ ஆப் உண்டு, அதுலேயும் வந்துட்டு மெனக்கெட்டு அதுக்குன்ட்டு அந்த கரெக்டான கால்குலேஷன்ஸ் எல்லாம் போட்டு இந்த ம மகரிபினோட டைம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக இருக்குது. அப்போ அதை அடிப்படையாக கொண்டும் செஞ்சுக்கலாம். கூகுளினுடைய டைம் வச்சும் நம்ம தாராளமாக கூகுள் டுடே சன்செட் டைம் இப்படியே நீங்கள் அடிங்க வந்துடும். அப்போ நம்ம வந்துட்டு டெய்லி டெய்லி இதை நம்ம போட்டோம்னா அன்னன்னைக்கோடது நம்மளுக்கு கிடச்சிரும். அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இதில் நம்ம வந்துட்டு பின்பற்ற வேண்டியது குர்ஆனையும் சுன்னாவையும் தான். இந்த ஜமாத் அந்த ஜமாத்தை நம்ம பார்க்காம அல்லாவும் அல்லாவோட தூதர் நம்ம எல்லாம் வழிகாட்டினாங்க. சூரியன் மறைஞ்ச உடனே நம்ம வந்துட்டு நோன்பு திறந்துடணும். அதை வந்து இன்னைக்கு உள்ள காலத்தில் நம்ம வந்துட்டு நீட்டாக நம்ம ஆப் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கூகுளில் அடிக்கிறதுனாலும் தெரிஞ்சுக்கலாம். உடனே நம்ம என்ன செஞ்சிட வேண்டியது, நோன்பை திறந்துட வேண்டியது. கூடுதலாக நீங்கள் வந்து அதாவது மகரிபு நேரத்தில், அதாவது இஃப்தாருக்கு முன்னாடி துவா சொல்லி திறக்கிறாங்கன்ட்டு குறிப்பிட்டிருந்தீங்கிறதுனால சொல்கிறோம். இஃப்தாரை பொறுத்த வரைக்கும், நோன்பு திறக்கிறதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆதாரபூர்வமான துவாவும் நபிமொழிகளில் கிடையாது. எனவே வந்துட்டு நிறைய சொல் சொல்கிற அல்லாஹ் லக்க சும்தூன் இருக்குது, தஹபத் நிறைய ஹதீஸுகளில் நிறைய துவாக்கள் வந்து என்ன செய்கிறாங்க மக்கள் ஓதுறாங்க. ஆனால் எதுவுமே ஆதாரபூர்வமான துவா இல்லைங்கிறனால நாம் என்ன செய்யணும், எந்த ஒரு உண உணவையோ ப தண்ணீரையோ பருகும் பொழுது, நீரையோ பருகும் பொழுது என்ன சொல்லணும், பிஸ்மில்லா. இது சுன்னா சுன்னத்தில் உள்ள விஷயம். அப்போ நாம் உணவை இப்போ பொதுவாக என்ன செய்வோம், பிஸ்மில்லான்னு சொல்லி தானே சாப்பிடுவோம், சாப்பிடணும், அதுதானே சுன்னத்து. அந்த மாதிரி பிஸ்மில்லான்னு சொல்லி நோன்பு திறந்துக்க வேண்டியதுதான். இதுதான் வந்துட்டு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு.